சற்று முன் மருத்துவமனையில் உயிருக்கு போராடும் சந்திரபாபு நாயுடு, கடும் அதிர்ச்சியில் பாஜகவினர். அதாவது ஆந்திராவில் இப்போது வரலாறு காணாத வெள்ளம் ஏற்பட்ட நிலையில் அம்மாநில முதல்வர் சந்திரபாபு நாயுடு வெள்ள பாதிப்புகளை ஆய்வு செய்து வருகிறார். இதற்கு இடையேதான் விஜயகவுடாவில் வெள்ள பாதிப்புகளை பார்வையிட்டு கொண்டிருந்த போது ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு ரயில் விபத்தில் நூலிழையில் எஸ்கேப் ஆகியுள்ளார். அதாவது நமது அண்டை மாநிலங்களான ஆந்திரா, தெலுங்கானாவில் வரலாறு காணாத கனமழை கொட்டி தீர்த்தது. இதனால் இரு மாநிலங்களிலும் பல்வேறு இடங்களிலும் மிக மோசமான வெள்ள பாதிப்பு ஏற்பட்டது. வெள்ள பாதிப்புகளை சீர் செய்யும் நடவடிக்கைகளிலும் மக்கள் மீட்கும் நடவடிக்கைகளிலும் இரு மாநில அரசுகளும் ஈடுபட்டுள்ளது. குறிப்பாக ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு நேரில் சென்று ஆய்வு பணிகளை மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் ஆந்திராவில் வெள்ளம் மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பல்வேறு இடங்களுக்கும் சந்திரபாபு நாயுடு நேரில் சென்று பாதிப்புகளை பார்வையிட்டு வருகிறார். மேலும் மீட்பு பணிகளை துரிதமாக மேற்கொள்ளவும் அறிவுறுத்தி வருகிறார். அதன்படி ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு இன்று விஜயகோடா அருகே வெள்ள பாதிப்புகளை ஆய்வு செய்து வந்தார். அப்போது சந்திரபாபு நாயுடு அதிகாரிகளுடன் ரயில்வே பாலத்தில் சென்று வெள்ளத்தை பார்வையிட்டு கொண்டிருந்தார். அப்போது யாரும் எதிர்பாராத வகையில் அந்த பாதையில் ரயில் வந்துவிட்டது. ரயில் மிக அருகே வந்துவிட்டதால் சந்திரபாபு நாயுடுவால் பாலத்தை விட்டு இறங்க முடியவில்லை. இதையடுத்து தண்டவாளத்திற்கு அருகே பாலத்தில் ஓரமாக நின்றார். அதிகாரிகள் அவரது பாதுகாப்பை உறுதி செய்தனர். இதையடுத்து ரயில் அவர்களை பாதுகாப்பாக கடந்து சென்றது. அதாவது ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடுக்கு மிக அருகில் இந்த ரயில் சென்றதால் அங்கிருந்த அதிகாரிகள் பதட்டமடைந்தனர். இருப்பினும் முதல்வர் சந்திரபாபு நாயுடுவின் பாதுகாப்பை அதிகாரிகள் உறுதி செய்த நிலையில் ரயில் பாதுகாப்பாக கடந்து சென்றது. அதிகாரிகள் பதற்றமாக இருந்தாலும் கூட சந்திரபாபு நாயுடு நிதானமாகவே இருந்தார். அதன்பின் அவர் வெள்ள பாதிப்புகளை தொடர்ச்சியாக ஆய்வு செய்தார். இந்த நிலையில்தான் வெள்ள பாதிப்பை ஆய்வு செய்த போது சந்திரபாபு உயிரிழந்து விட்டதாகவும் அவரை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் தவறான தகவல் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. இதுபோன்ற தகவல் யாரும் நம்ப வேண்டாம் என்று சொல்லப்பட்டு வருகிறது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.